ஜனவரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அளவில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தான் விலைவாசி குறைந்திருக்கிறது என்று செய்தி வெளியிட்டிருக்காங்க. அப்போ அடிப்படையில் உண்மையிலேயே சில்லறை விலைவாசி என்பது சில்லறை விலை குறியீட்டன் காண்பிப்பது போல குறைஞ்சிருக்கா? ரெண்டாவது, ஜிஎஸ்டி வரி குறைப்பு தான் இந்த சில்லறை விலை குறியீட்டெண்ணில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதிமூணு ஆண்டுகள் ஒன்பது மாதங்கள் இல்லாத வீழ்ச்சிக்கு காரணமா என்பதுதான் இன்னைக்கு பொருளாதார தளத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய கேள்வியாக இருக்கு. இந்த புள்ளி விவரங்களை பயன்படுத்துபவர்கள் அந்த மாயையை பயன்படுத்தி தங்களுடைய பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்வாங்க. ஆனால் அடிப்படையில் என்ன புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த பணவீக்கம் என்பது அல்லது விலைவா குறியீட்டன் கணக்கீடுகள் என்பது வெறும் பொருளாதாரம் அல்ல, அது மக்களிடமிருந்து வருமானத்தை பறிக்கிற அரசியல். அதுதான் பணவீக்கம் என்பது. சில்லறை விலை குறியீட்டனுடைய அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விவரங்கள் வெளியே வந்திருக்கு. ஜீரோ புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் தான் சில்லறை விலைவாசி உயர்ந்திருக்கு என்று அந்த புள்ளி விவரங்கள் கூறியிருக்கு. அதனால் கால் சதவீதத்திற்கும் குறைவாக தான் சில்லறை விலைவாசி என்பது உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லுவதை வணிக இதழ்கள்லாம் வந்து ஒரு பதிமூணு ஆண்டுகளாக, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அளவில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தான் விலைவாசி குறைந்திருக்கிறது என்று செய்தி வெளியிட்டிருக்காங்க. இன்னும் கூட இந்த விலை குறைவு என்பது ஒன்றிய அரசு அறிவித்த ஜிஎஸ்டி வரி குறைப்புனால தான் இவ்வளவு சில்லறை விலைகள் குறைந்திருக்கு என்று சொல்றவங்களும் இருக்காங்க. பொதுவாக பொருளாதார புள்ளி விவரங்கள் வந்து மாரிச மான் மாதிரி, சீதை கண்களுக்கு மான் தான் தெரிஞ்சது, மாரிசன் தெரியலை. அதுபோல தான் பொருளாதார புள்ளி விவரங்கள் என்பது. அப்போ அடிப்படையில் உண்மையிலேயே சில்லறை விலைவாசி என்பது சில்லறை விலை குறியீட்டன் காண்பிப்பது போல குறைஞ்சிருக்கா? ரெண்டாவது, ஜிஎஸ்டி வரி குறைப்பு தான் இந்த சில்லறை விலை குறியீட்டெண்ணில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதிமூணு ஆண்டுகள் ஒம்பது மாதங்கள் இல்லாத வீழ்ச்சிக்கு காரணமா என்பதுதான் இன்னைக்கு பொருளாதார தளத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய கேள்வியாக இருக்கு. உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே பொருளாதார புள்ளி விவரங்கள் பார்க்கும்போது எதை அடிப்படை காலமாக கொண்டு அந்த கணக்கீடுகள் செய்யப்படுகிறது என்பது ரொம்ப முக்கியமானது. இப்போ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து உணவுப் பொருட்களுடைய விலை என்பது ஒரு மூணு புள்ளி ஏழு சதவீதம் குறைந்திருக்கிறது என்று கணக்கீடு சொல்லுது. இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புள்ளி விவரம் என்று சொல்லும்போது இது எதை அடிப்படை காலமாக கொண்டு கணக்கிடப்பட்டிருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்தில் இருந்த விலைவாசியை கணக்கில் கொண்டு இது கணக்கிடப்பட்டிருக்கு. எப்பவுமே என்னன்னா, அடிப்படை காலமாக எது அடிப்படை ஆண்டாகவோ அடிப்படை மாதமாகவோ எடுத்துக்கொள்ளப்படுதோ அது சோகமாக இருந்தால் அதன் அடிப்படையில் இப்போ கணக்கிடப்படுகிற காலம் சுகம் போல ஒரு தோற்றம் அளிக்கும். அதுதான் இதில் நடந்திருக்கு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உணவுப் பொருட்களுடைய விலை உயர்வு என்பது ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் என்ற உச்சத்தில் இருந்தது. அப்போ அந்த மாதத்தின் அடிப்படையாக கொண்டு இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கணக்கிடப்படுவதுதான் அன்னைக்கு சோகமாக தெரிஞ்சது, இன்னைக்கு சோகமாக தெரியுது என்ற அர்த்தம். இது ஒரு புள்ளி விவர மாயை என்பதுதான் நாம் மிக முக்கியமாக காண வேண்டிய அம்சமாக அது வந்து இருக்கு. அடிப்படையாகவே இப்போ நுகர்வோர் விலை குறியீட்டன் சில்லறை விலைகளுக்கான கணக்கீடு என்று வரும்போது அதற்குன்னு ஒரு பாஸ்கெட் வச்சிருப்பாங்க, ஒரு கூடை. அந்த கூடையில் இருக்கக்கூடிய பொருட்கள்ல உணவுப் பொருட்கள் தான் அதிகமாக இருக்கு. நாற்பத்தாறு சதவீதம் என்பது உணவுப் பொருட்கள் தான். ஆகவே இயல்பாகவே உணவுப் பொருள் விலை குறைந்திருக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் கணக்கு காமிச்சதுன்னா அது ஒட்டுமொத்த நுகர்வோர் விலை குறியீட்டெண்ணை கீழே இறக்கும். அப்படி இறக்கினால தான் வெறும் கால் சதவீத உயர்வு தான் ஏற்பட்டிருக்கு என்கிற முடிவு என்பது வந்திருக்கு. ஆனால் உண்மையில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபரில் பார்த்தா காய்கறி விலைகள் உயர்ந்திருக்கு. அது மட்டுமல்ல, இந்த நாற்பத்தாறு சதவீதம் தான் அந்த கூடையில உணவுப் பொருட்கள் சொன்னோம். இப்போ மீதி இருக்கக்கூடிய ஐம்பத்தி நான்கு சதவீதம் இருக்கிற பொருட்கள் விலையெல்லாம் அதிகரிச்சிருக்கு. நீங்கள் அதில் எரிபொருள் இருக்குது, மின்சாரம் இருக்குது, வீட்டு வசதி இருக்குது, புகையில இருக்குது, இதை மாதிரியான பொருட்கள் இருக்குது. இதனுடைய விலைகள் முழுக்க அதிகரித்திருந்தாலும் கூட இந்த உணவுப் பொருள் விலை குறைப்பு என்கிற மாயை இருக்குல்ல, அது ஒட்டுமொத்த விலை குறியீட்டெண்ண வந்துடைய உயர்வை மிக குறைவாக காமிச்சிருக்கு என்பதுதான் விஷயம். இப்போ இதில் இன்னொரு வாதம் முன்வைக்கப்படுது, ஜிஎஸ்டி வரி குறைப்புனால இந்த விலை குறைப்பு நிகழ்ந்திருக்கா என்பது. இந்து நாளிதழுடைய தலையங்கம் இந்த விலை குறியீட்டன் கணக்கீட்டு முறையில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை அம்பலப்படுத்தியிருக்கு. அந்த தலையங்கம் சொல்லும்போது என்ன சொல்லுதுன்னா, ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் பயன் கிடைத்த பொருட்கள் அப்படின்னு சொன்னால் ஜவுளியும் காலணிகள் தான், ஃபுட்வேர் தான், இந்த ரெண்டு தான் என்று சொல்கிறாங்க. ஜவுளியில் கூட நீங்கள் திருப்பூரில் விசாரித்தா நீங்கள் ஜவுளியில் கூட ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது உள்நாட்டு சந்தையில் வந்து இன்னைக்கு ஒன்றும் விலை குறைப்பாக மாறலை என்பதுதான். காரணம் என்னென்னா, ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய துணிகள் மீது, அதாவது குறைவான விலை கொண்ட துணிகளுக்கு வந்து அதில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது பெருசாக நடக்கலை. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே விலை போட்டு வாங்கக்கூடிய டிஷர்ட்டோ வேறு துணிகளுக்கோ ஓரளவு ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது பலனளித்திருக்கலாங்கிறது. அதுவும் எளிய மக்களுக்கு பலனளிப்பதாக இல்லை என்பதுதான் ஜிஎஸ்டி வரி குறைப்பில் இருக்கக்கூடிய விஷயம். இன்னொன்று, ஜவுளியோ ஒரு செருப்போ ஷூவோ அதெல்லாம் தினந்தோறும் நுகரக்கூடிய பொருள் இல்லை. ஜிஎஸ்டி வரி குறைஞ்ச உடனே தினந்தோறும் ஜவுளி வாங்குறதோ அல்லது அதற்கான கிராக்கி அதிகரிப்பு என்பதோ நடைபெறப் போவதில்லை. ஆகவே ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்கிற வாதம் என்பதும் இந்த விலை குறியீட்டெண்ணில் பிரதிபலித்திருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு தான் வர முடியும். அந்த இந்து தலையங்கமே இன்னொன்று சுட்டி காமிக்குது. என்ன சுட்டி காமிக்குதுன்னா, நீங்கள் புள்ளி விவரத்திற்கும் கள யதார்த்தத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ரிசர்வ் வங்கியோட கணக்கீடையே அதை வந்து சுட்டி காமிக்குது. இப்போ ரிசர்வ் வங்கி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான பணவீக்கம் எவ்வளவுன்னு வெளியிட்டிருக்காங்க. அது ஏழு புள்ளி நான்கு சதவீதம். புள்ளி விவரங்களுக்கும் ரிசர்வ் வங்கியினுடைய கணக்கீட்டுக்குமே மிகப்பெரிய தூரம் என்பது இருக்கு. ஆகவே அடிப்படையில் வந்து இந்த புள்ளி விவரங்கள் மாயையை உருவாக்கும். இந்த புள்ளி விவரங்களை பயன்படுத்துபவர்கள் அந்த மாயையை பயன்படுத்தி தங்களுடைய பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்வாங்க. ஆனால் அடிப்படையில் என்ன புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த பணவீக்கம் என்பது அல்லது விலைவா குறியீட்டன் கணக்கீடுகள் என்பது வெறும் பொருளாதாரம் அல்ல, அது மக்களிடமிருந்து வருமானத்தை பறிக்கிற அரசியல். அதுதான் பணவீக்கம் என்பது. ஆகவே அந்த மக்களிடமிருந்து பறிப்பதை மறைப்பதற்கு இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளப்படுகிறது என்பவருடைய வெளிப்பாடு தான் இந்த பிரச்சாரம். பதிமூணு ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கு சில்லறை விலைகள் குறைந்திருப்பது என்று சொல்வதோ, அதுபோல ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது இன்றைக்கு விலை குறியீட்டினுடைய வீழ்ச்சியில் பிரதிபலித்திருக்கிறது என்று சொல்வதோ அத்தகைய பிரச்சாரம்தான் என்பதை நாம் வந்து மனதில் கொள்ள வேண்டியிருக்கு. ஆகவே அந்த வகையில் தான் இந்த சில்லறை விலை வீழ்ச்சி என்பது சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கவில்லை என்பது.